அம்மா விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எவ்வளவு நேரம் இந்த நாலு நிமிஷம் தான் அதுக்குள்ளவேதான் இங்க எல்லாம் மயக்க மூட்டை விழுந்துட்டாங்க ஏன் மயக்க மூட்டை விழுந்தாலும் தெரியல ஏன்னா நெருக்கல் எதனால நெருக்கல் ஆனச்சு தெரியல ஆனா லாஸ்ட் என்ட்ரில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே நம்ம நின்றுச்சு

அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாரு அது வெறும் இல்ல அவங்க ஒரு ரெண்டு செகண்ட் கூட அவரண்டு கட்டானு உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு

அடி காடி அகலம் நீளம் இருபது அடிக்கு வரும் அப்படி அந்த மாதிரி அடி சென்ற கல் அந்த இருபது அடி கும்பல் இருக்கும் போது அந்த பன்னெண்டு அடி லாரி வரும் போது அந்த ரோடு

அதாவது மீறி படம் அதாவது வந்து பைக் மேடம் ஹி சேம் நோ ஹிடன் ரெஷும் ஸ்பீச் செல்போன்